Welcome to my channel. இன்னைக்கு ஒரு சூப்பர் டேஸ்டியான ரோட் சைட் காளான் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? ஒரு கப் அளவு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்க காளான், அதே மாதிரி அதே கப் அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்க முட்டைகோஸ், அது கூட கொஞ்சமாக இஞ்சி, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாவை நல்லா நச்சு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா, இதுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லியிலையும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கால் கால் கப் அளவுக்கு அரிசி மாவு, மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாம் சேர்த்து தண்ணி விடாமல் மிக்ஸ் பண்ணி நல்லா சூடான எண்ணெயில் குட்டி குட்டியாக போண்டா மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இது நம்ம சும்மா சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறமா இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த போண்டாவை குட்டி குட்டியாக பிச்சு தனியாக வச்சுக்கோங்க. நம்ம செஞ்ச உடனே பாதி சும்மாவே சாப்பிட்டு காலியாயிரும். சரி, இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாமா? அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக சோம்பு, இஞ்சி, வெள்ளைப்பூடு, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் சும்மா கண்டமானிக்கு கட் பண்ணி அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அதை ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிட்டு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம அந்த அரைச்ச பேஸ்ட்டை இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக கறிவேப்பிலை, கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, உப்பு எல்லாம் சேர்த்து கிளறிட்டு கொஞ்சம் தாராளமாக தண்ணி ஊற்றி நல்லா தலை தலைன்னு கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறம் ஒரு கப்பில் கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர் மாவும் தண்ணியை மிக்ஸ் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த பொரிச்சு வச்சுருக்கோம்ல காளான் வடை, அதை குட்டி குட்டியாக பிச்சு வச்சுருக்கோம்ல, அதையும் இது கூட சேர்த்து நல்லா மசிச்சு விட்டுட்டு கொஞ்சமாக மல்லி இலையை தூவி இறக்குனோம்னா சூப்பரான ரோட் சைட் காளான் ரெடி. நம்ம சர்வ் பண்ணும்போது இதில் கொஞ்சமாக குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க பல்லாரி வெங்காயமும் அப்புறம் இந்த சோளப்பொரி இருக்குல்ல அதையும் தூவி சர்வ் பண்ணோம்னா அப்படியே ரோட் சைடு கிடைக்கிற காளான் மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள்.